சக்தி வாய்ந்த புலனாய்வு நிறுவனமான அமெரிக்காவின் எஃப் பி ஐயின் இயக்குநராக இந்திய வம்சாவளியை சேர்ந்த காஷ் பட்டேலுக்கு டிக்கடித்துள்ளார் அதிபர் ட்ரம்ப். குஜராத்தை பூர்வீகமாக கொண்ட kash patel அயோத்தி ராமர் கோயிலுக்கு ஆதரவாக பேசிய விஷயங்கள் அமெரிக்கர்களின் கவனத்தை இந்தியா பக்கம் திருப்பியது. நாற்பத்தி நான்கு வயதான இந்திய வம்சாவளியை சேர்ந்த காஷ்யப் பிரமோத் பட்டேலை அமெரிக்காவின் உளவு நிறுவனமான எஃப் பி ஐயின் இயக்குநராக ஆக்கியுள்ளார் ட்ரம்ப். குஜராத்தை பூர்வீகமாக கொண்ட kash patel பிறந்து வளர்ந்தது நியூயார்க்கில். வழக்கறிஞராக பயணத்தை தொடங்கிய அவர் போதைப் பொருள், ஐ எஸ் ஐ எஸ் சம்பந்தமான வழக்குகள் என முக்கியமான வழக்குகளில் அரசு தரப்பில் ஆஜராகி வெற்றிகரமாக முடித்து காட்டி அசத்தியிருக்கிறார். கடந்த ட்ரம்ப் ஆட்சியில் பாதுகாப்பு துறையில் உயர் பதவிகளில் அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. அதிபருக்கு துணை உதவியாளராகவும் தீவிரவாதத்துக்கு எதிரான தேசிய பாதுகாப்பு கவுன்சிலில் சீனியர் இயக்குநராகவும் இருந்துள்ளார். பாதுகாப்பு சம்பந்தமான முக்கிய முடிவுகளை காஷ் பட்டேலின் ஆலோசனையை கேட்டே ட்ரம்ப் எடுத்து வந்ததாக சொல்கின்றனர். அதுவும் தீவிரவாதத்தை பொறுத்தவரை ட்ரம்பின் முடிவுகளுக்கு பின்னால் மாஸ்டர் மைண்டாக kash patel இருந்துள்ளார். காஷ் பட்டேலை ட்ரம்பின் விசுவாசி என்றே அமெரிக்க ஊடகங்கள் அடையாளப்படுத்துகின்றன. அயோத்தி ராமர் கோயில் விவகாரத்தில் பிரதமர் மோடிக்கு ஆதரவாக kash patel பேசியது அமெரிக்காவின் கவனத்தையும் இந்தியா பக்கம் திருப்பியது. அயோத்தி கோயில் திறக்கப்பட்ட போது பாபர் மசூதியை இடித்து கோயில் கட்டப்பட்டுள்ளதை குறிப்பிட்டு அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. அப்போது ஐம்பது ஆண்டுகால வரலாற்றை மட்டுமே பார்க்கும் ஊடகங்கள் ஐநூறு ஆண்டுகால வரலாற்றை பார்க்க தவறிவிட்டதாக பிரதமர் மோடிக்கு ஆதரவாக களத்துக்கு வந்தார் kash patel. இது தொடர்பாக பேட்டி ஒன்றில் பேசிய அவர், இந்து கோயில் ஒன்று இடித்து தள்ளப்பட்டு அதனை மீண்டும் கொண்டு வருவதற்கான முயற்சிதான் ஐநூறு ஆண்டுகளாக நடந்து அயோத்தி கோயில் கட்டப்பட்டுள்ளது. ஆனால் இதை பற்றி அமெரிக்க ஊடகங்கள் பேசுவதில்லை. அதற்கு பதில் இந்தியாவுக்கும் பிரதமருக்கும் பாதிப்பை தரக்கூடிய தவறான செய்திகளை மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை ட்ரம்பும் மோடியும் ஒரே மாதிரியான நபர்கள் என்று ஒப்பிட்டுதான் இப்படி செய்கிறார்களா என்று தெரியவில்லை என்று கூறியிருந்தார். ட்ரம்பை போல் பிரதமர் மோடியும் வலிமையானவர் என அவர் பேசியது இந்திய அரசியல் வட்டாரத்திலும் பேசுபொருளாக மாறியது. காஷ் பட்டேலை F B I இயக்குநராக கொண்டு வருவதற்கு செனட் சபையில் எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் வாக்கெடுப்பில் நாற்பத்தி ஒன்பது பேர் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் ஐம்பத்தி ஓரு பேர் ஆதரவு தெரிவித்ததால் அவரது நியமனம் உறுதி செய்யப்பட்டது.